Tube Tamil வணக்கம். இது யாழ்ப்பாணத்தின் அதிகாலை. வடக்கு கிழக்கு மக்கள் பாராளுமன்ற தேர்தலில் அளித்திருக்கும் வாக்கு கிழக்கிலும் வடக்கிலும் ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த மாற்றம், தெற்கில் ஏற்படுத்தியிருக்கின்ற காலை பிரதிபலிப்பு தமிழ் மக்களினுடைய சகல பிரச்சனைகளையும் இனி தீர்க்க வேண்டும், இதற்கான காலம் வந்துவிட்டது என்று தெற்கில் இருந்து அரசியல் சட்ட நிபுணர்களினுடைய குரல் பரந்துபட எழும்ப ஆரம்பித்திருக்கின்றது. இனிமேல் தமிழ் மக்கள் புறக்கணிக்கின்றார்கள் என்று மனித உரிமையில் பேசுவது அல்ல, தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான அரசியல் அமைப்பையும் அதற்கான அடிப்படை மாற்றங்களையும் கொண்டு வருவதற்கு தருணம் வந்துவிட்டது. அதை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கான மூன்றில் இரண்டு பங்கு அறுதி பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி பெற்றுவிட்டது. இனிமேல் எதிரணியினருடைய ஆர்ப்பாட்டங்கள் பிரச்சனைகள் என்ற கேள்விக்கே இடமில்லை, தீர்வை நோக்கி நகர வேண்டும் என்று சட்ட நிபுணர் பிரதீபா மகாநாமவினுடைய குரல் தமிழிலும் வெளியாகி இருக்கின்றது. அவர் மேலும் குறிப்பிடுகின்றார், வடக்கு கிழக்கு மக்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருட காலமாக இருந்த தவறான ஓர் அரசியல் கலாச்சாரத்தில் இனி நாங்கள் நம்பிக்கை இழந்துவிட்டோம் என்று புதியதொரு அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்தி பார்ப்பதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு தங்களுடைய ஆதரவை எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் எமக்கு நீங்கள் இதை தர வேண்டும் என்று கேட்காமல் வழங்கி இருக்கின்றார்கள். இந்த வழங்கலுக்கான பிரதிபலிப்பாக அனைத்தையும் செய்ய வேண்டும் என்பது தெற்கில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற புதிய குரலாக இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக கைது செய்யப்பட்டு சிறை கொட்டடிகளில் இருக்கின்ற அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். பொது மன்னிப்பு வழங்கி மனித உரிமை பேணப்பட்டு இந்த நாட்டில் இருக்கின்ற பெரும்பான்மை மக்களுக்கு இணையாக சிறுபான்மை மக்கள் அனைவரும் சமமாக பார்க்கப்படுகின்ற ஒரு புதிய கலாச்சாரம் மலர்விக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மனித உரிமை மீறல்களை உடனடியாக தடுக்க வேண்டும், அதை சரியாக செயற்படுத்த வேண்டும் என்பது இன்றைய காலை நேர தெற்கின் குரலாக இருக்கின்றது. மேலும் மனித உரிமை கவுன்சிலில் தமிழ் மக்கள் இந்த அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் புறந்தள்ளி நிற்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கள் இலங்கை மீது வைக்கப்பட்டதாகவும் இனி அத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டு இருப்பதனுடைய அடிப்படை பொருள், தமிழ் மக்கள் இலங்கையினுடைய எழுபத்தி ஆறு வருட கால பாராளுமன்றத்தில் நம்பிக்கை இழந்து இப்பொழுது ஒரு புதிய பாராளுமன்றத்திற்கு நம்பிக்கையை வழங்கி இருக்கின்றார்களோ அதே சம பெறுமதி அளவில் மனித உரிமை கவுன்சிலினுடைய செயற்பாடுகளும் மிக மந்தகரமாகவும் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் தராததாகவே இருந்திருப்பதை இந்த தேர்தல் காட்டுவதை அவருடைய குறிப்புரையினுடைய சொல்லப்படாத பூடகமான பகுதிகளில் இருந்து நம்மால் உய்த்துணர முடிகின்றது. எனவே மனித உரிமை கவுன்சில் தன்னை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு தேவையையும் வடக்கு கிழக்கு மக்கள் மனித உரிமை கவுன்சிலுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். மனித உரிமையை பேணுவதில் மனித உரிமை கவுன்சிலினுடைய வேகம் போதியதா இல்லையா என்பதை கூட மக்கள் தாமாக களத்தில் இறங்கி தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பது ஒரு வரலாற்று புரட்சியாக இருக்கின்றது. அதைவிட முக்கியமான இன்னொரு விடயம் என்னவென்றால், இப்பொழுது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களும் தெற்கில் சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் இணைந்து எடுத்திருக்கும் இந்த முடிவானது இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய இலங்கையினுடைய அரசியல் சமுதாய கலாச்சாரத்தினுடைய புதிய ஏராவாக ஓடப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஓடப்பட்ட ஏரா பலத்த தவறுகளை ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து ஏற்படுத்தியதாக விமர்சனங்கள் உண்டு. அதனுடைய விளைவுகளை இப்பொழுது புதியதொரு தேவைக்கான நிலையை உருவாக்கி இருக்கின்றது. இந்த புதிய தேவையை உருவாக்குகின்ற பொழுது தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைவரும் இணைந்து ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கினால்தான் இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய உலகத்தை சந்திப்பதற்கு அது சரியாக இருக்கும் என்கின்ற புரிதல் இப்பொழுது சகல இடங்களிலும் ஏற்பட்டு வருவதும் அறிவுஜீவிகள் மட்டத்தில் ஏற்பட்டு வருவதும் கவனிக்கத்தக்கது. அதேவேளை தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றாக இணைய வேண்டும் என்கின்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. தமிழ் தேசிய கட்சிகள் இணைவது அல்ல, அதைவிட முக்கியம் இந்த வீழ்ச்சிக்கான காரணத்தையும் கடந்த கால தவறுகளையும் அனைவரும் இணைந்து இந்த தவறுகளுக்கான காரணங்களை மக்களிடம் அறிந்து ஓர் மதிப்பீட்டு அறிக்கையை வெளியீடு செய்ய வேண்டும். எப்பொழுதுமே தோல்விக்கான காரணங்கள் சரியாக மதிப்பீடு செய்யப்பட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அப்பொழுதுதான் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். எனவே மக்கள் கருத்து கணிப்புகளும் இதற்காக உருவாக்கப்பட வேண்டும். முதலில் மக்கள் கருத்து கணிப்புகளை உருவாக்கி அதன் பின்னதாக அடுத்த கட்டத்திற்கு செல்வதே சரியானதே அல்லாமல் தலைவர்களின் வழியிலிருந்து செல்லுகின்ற ஒரு போக்கில் மாற்றம் ஏற்பட்டு இருப்பதையும் இப்பொழுது மக்களிடையே ஊசாவி அறிகின்ற பொழுது தெரிய முடிகின்றது. புலம்பெயர் நாடுகளிலும் இலங்கையிலும் தமிழ் மக்களிடையே அறிஞர்களுடைய செயற்பாடு இல்லாத ஒரு வெற்றிடம் இருக்கின்றது. அதை நிரவல் செய்ய வேண்டும் என்கின்ற குரல்களையும் அருகில் இருக்கின்ற ஒரு தேநீர் கடையில் சென்று சந்தித்து கதைத்த பொழுது அங்கு வந்திருந்த மக்கள் நம்மிடம் கூறினார்கள். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி பத்தாவது பாராளுமன்றத்தினுடைய கொள்கை பிரகடனம் வெளியிடப்பட இருக்கின்றது. அந்த கொள்கை பிரகடனம் இவற்றை எல்லாம் உள்ளடக்கி இருக்கின்றதா என்பதை அந்த பிரகடனம் வந்த பின்னரே அறிய முடியும். பிரகடனத்தின் மீதான பார்வையும் இன்றைய சர்வதேச ஒழுங்கு இயங்கியல் நிலைக்கு ஏற்ப எவ்வாறு அது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதும் அது குறித்த உரையாடல்களும் மக்களிடையே வளர்வதற்கான வாய்ப்புகளும் இப்போதைய சூழ்நிலையில் இருக்கின்றது. எனவே மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த தேர்தலினுடைய பெறுபேறாகவும் இருக்கின்றது. மறுபுறம் புலம்பெயர் நாடுகளில் மிகப்பெரிய அரசியல் உடைப்பு திரும்பி இருப்பதையும் இளையோரிடையே அரசியல் சிந்தனைகள் மாற்றமடைந்திருப்பதையும் அவர்களை இலங்கைக்கு அழைத்து இந்த விவகாரத்தில் அடுத்த கட்டம் என்ன என்பதை பேச வேண்டிய ஒரு காலத்தின் தேவையும் இருப்பதை இந்த காலை நேரத்தில் நம்மால் மறுத்துவிட முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தியினுடைய சாதனையும் இப்பொழுது பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக ஏற்கனவே சாதனை படைத்திருந்த பொதுஜன பெரமுன அறுபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு அதிகமான வாக்குகளை பெற்று சாதனை படைத்திருந்தது. இதை இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி முறியடித்திருக்கின்றது. அறுபத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று அவர்களுடைய சாதனையை முறியடித்திருக்கின்றார்கள். இந்த சாதனையை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். இதற்கு தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு வழங்கும் பரிசு என்ன? இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு அறுபது தசம் மூன்று மூன்று வீதமான வாக்குகளை பெற்றது. இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி ஒன்று தசம் ஐந்து ஆறு வீதமான வாக்குகளை பெற்று சாதனை படைத்திருக்கின்றது. இந்த ஆதரவு அதிகரிப்பு வரலாற்று பெரும் சாதனையாக இருக்கின்றது. எனவே இந்த வரலாற்று உடைப்பை எப்படி பயன்படுத்த போகின்றார்கள் என்பதும் மக்கள் எப்படி பயன்படுத்த போகின்றார்கள் என்பதும் அடுத்து வரும் நாட்களுக்கான கேள்வியாகும். இருபத்தி ஒரு தேர்தல் மாவட்டங்களில் பத்தொன்பது தேர்தல் மாவட்டங்களில் வெற்றி பெற்று தேசிய மக்கள் சக்தி சாதனை படைத்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு பெற்ற ஆசனங்கள் நூற்றி முப்பத்தி ஆறு சாதனை தொகை. இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்களை பிடித்து அதைவிட பெரும் சாதனை படைத்திருக்கின்றது. இந்த சா இந்த சாதனை வெறும் சாதனை பதிவாக இருத்தல் கூடாது. இதை வைத்து இதைவிட பெரும் சாதனை படைக்க வேண்டிய ஒரு தேவையை மக்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். sri lanka பொதுஜன பெரமுன முன்னர் பெற்ற ஆசனங்கள் சாதனையாக இருந்தது. நூற்றி இருபத்தி எட்டு ஆசனங்களை பெற்று சாதனை படைத்திருந்தார்கள். இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி நூற்றி நாற்பத்தி ஒரு ஆசனங்களை தேர்தல் மூலமாக நேரடியாக வெற்றி பெற்றிருக்கின்றது. மற்றும் நியமன ஆசனங்களை சேர்த்து தான் மற்ற தொகை வருவது கவனிக்கத்தக்கது. பொது தேர்தலில் அதிக ஆசனங்களை பெற்ற கட்சியாகவும் இது இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியினுடைய உழைப்பும் அதற்காக தியாகம் செய்தவர்களுடைய தியாகங்களும் காலத்தினால் இப்பொழுது மதிப்பளிக்கப்பட்டிருக்கின்றதை கவனித்தல் வேண்டும். இதுபோல எல்லா விதமான தியாகங்களையும் இந்த இயற்கை மதிக்கும் என்பதும் ஒரு செய்தியாகவே இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுஜன பெரமுனவிற்கு பதினேழு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைத்தது. இப்பொழுது தேசிய மக்கள் சக்திக்கு பதினெட்டு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது. இதுவும் சாதனைதான். எனவே இந்த பதினெட்டு ஆசனங்களை வைத்து மிகச்சிறந்த அறிஞர்களை பாராளுமன்றத்தில் உட்கார வைப்பதற்கு அரிய வாய்ப்பு இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தேசிய பட்டியலுடன் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களில் முன்னணியில் நிற்கின்றது இன்றைய அனுர குமார திசநாயக்கா அவர்களுடைய ஆட்சி. வரும் இருபத்தி ஓராம் திகதி பாராளுமன்றத்தில் அவர் ஆற்ற இருக்கின்ற உரை வரலாற்று முக்கியமான ஓர் உரையாக அமையும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தகைய சூழ்நிலைகள் இன்றைய காலை நேர இலங்கையினுடைய அரசியல் வானில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன. மழையாக கொட்டிய யாழ்ப்பாணம் இப்பொழுது வெயிலாக ஒளிகாட்டி கொண்டிருக்கின்றது. பறவைகள் பாடிக்கொண்டிருக்கின்றன. மகிழ்ச்சி ஒன்று வருகின்றது. நல்ல காலம் பிறக்கின்றது, நல்ல காலம் பிறக்கின்றது என்கின்ற பூம் பூம் மாட்டுக்காரனுடைய ஓசை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக நமது புத்தம் புதிய திரைப்பட உலக செய்திகள் ஸ்டூடியோவில் இருந்து கே சே துரை. வணக்கம் உறவுகளே.
இருட்டினில் வாழும் இதயங்களே, கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள்.